இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி சகாய அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. புனித தொன்போஸ்கோவினுடைய ஆன்மீகத்தை பின்பற்றி வருகிற ஐம்பத்தி இரண்டு துறவற குடும்பங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பெருவிழா. இந்த அருமையான தினத்துல கிறிஸ்தவர்களின் சகாயியான புனித கன்னி மரியாவுடைய ஆசீர் உங்க குடும்பத்திற்கு நிரம்ப கிடைக்க நான் இன்றைக்கு அவளுடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபிக்கிறேன். சகாய அன்னை பற்றி பேசும்பொழுதே சலேசியன் ஃபாதர்ஸுடைய முகத்துல அப்படி ஒரு அக்களிப்பும் பூரிப்பும் இருக்கும். காரணம், எங்க அம்மா, எங்க சகாயத்தாய், எங்க குடும்பத்திற்கான அரசி அப்படின்று ஒவ்வொரு சலேசிய குருவும் ஒவ்வொரு சலேசிய உறுப்பினர்களும் பெருமிதத்தோடு கொண்டாடுகிற இந்த விழாவை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் கொண்டாட ஒவ்வொரு குடும்பத்திலும் சகாய அன்னையை உங்கள் குடும்பத்தின் தலைவியாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வாழுகிற பொழுது நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பை அவள் அளிப்பாள். இயேசுவிடத்தில் நமக்காக பரிந்து பேசுவாள். இயேசுவிடத்தில் நம்மை கொண்டு சேர்க்கிற மிக பாதுகாப்பான ஒரு வழிகாட்டித்தான் அன்னை மரியாள். அன்புமிக்கவர்களே, ஒரு சின்ன வரலாற்று பின்னணியோடு இந்த விழாவை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, இந்த கிறிஸ்தவர்களின் சகாயான புனித கன்னி மரியாள் என்கிற இந்த விழா அப்படின்னு சொன்ன உடனேயே ஆ தொன்போஸ்கோ சபையை சார்ந்த ஃபாதர்கள் தான் இதை பற்றி பேசுவாங்க, அவர்களுக்கான ஒரு விழா தான் இது, அந்த புனிதர் தான் இந்த அன்னையினுடைய பக்தியை உலகம் முழுவதும் கொண்டு சென்றார் அப்படி என்று நீங்கள் நினைக்கக்கூடும். உண்மை அதுவல்ல. இந்த கிறிஸ்தவர்களின் சகாயான புனித கன்னி மரியாளுடைய இந்த பெயரில் அன்னை மரியாளுடைய பரிந்துரையை வேண்டியது கிபி முன்னூற்றி இருபத்தி நான்கிலிருந்தே இந்த ஒரு பக்தி முயற்சி திருச்சபையில் இருக்கிறது என்பதற்கான சான்றுகள் இருக்கிறது. செயின்ட் ஜான் கிறிசோஸ்டம் என்று சொல்வார்கள். புனித பொன்வாய் அருளப்பர் மறைவுரையை அவ்வளவு தீவிரமாகவும் விசுவாசத்தோடும் அவர் போதித்து வந்த ஒரு காரணத்தினால் பொன்வாய் அருளப்பர் என்கிற பெயரே அவருக்கு பட்டப்பெயராக கொடுக்கப்பட்டது. அன்புமிக்கவர்களே, இந்த பக்தி முயற்சியானது நான்காவது நூற்றாண்டிலிருந்தே இருக்கிறது என்பதுதான் திருச்சபையினுடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு கத்தோலிக்க திருச்சபையினுடைய வரலாற்றில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஐரோப்பா நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்தவ நாடுகளுக்கு எதிராக துருக்கி நாடு ஒரு கடல் போரில் ஈடுபடுகிறது. அந்த இடத்தினுடைய பேர் வந்து லப்பாந்தோ அப்படின்னு சொல்வார்கள். அந்த ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட இந்த போரில், அந்த கடல் போரில் கிறிஸ்தவ நாடுகள் தோற்கும் தருவாயில் இருக்கிறது. ஆள் எண்ணிக்கையிலும் குறைவு, அல்லது அந்த கப்பல்களின் எண்ணிக்கையிலும் குறைவாக இருக்கிற அந்த ஒரு போரில் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். உலக கிறிஸ்தவர்களே, நீங்கள் அனைவருமே முழந்தாளிட்டு அன்னை மரியாளிடத்துல ஜெபமாலையின் மூலமாக பரிந்துரை கேளுங்கள். இந்த போரில் கிறிஸ்தவர்கள் தோற்கடிக்கப்படக்கூடாது என்று பக்தி முயற்சியை மக்களிடத்துல பரப்பி உலகம் முழுவதும் இருக்கிற கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் முழந்தாளிருந்து தங்களுடைய குடும்பங்களிலிருந்து ஜெபமாலையை ஜெபித்து அன்னை மரியாளுடைய பாதுகாப்பை, கிறிஸ்தவர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பரிந்துரை எடுத்து வைக்கிறார்கள். என்ன அதிசயம்! லப்பாந்தோ என்கிற அந்த கடற்போரில் துருக்கியர்கள் கை ஓங்கி இருக்கிறது. ஆனால் இயற்கைக்கு முரணாக காற்று திரும்ப வீசவே துருக்கியர்களுடைய படை அன்று சிதறடிக்கப்பட்டது. சொற்பமாக இருந்த கிறிஸ்தவர்களுடைய படை துருக்கியர்களை லப்பாந்தோ என்கிற அந்த இடத்துல விரட்டி அடித்து பெருவெற்றியை அன்னை மரியாள் இயேசுவிடத்திலிருந்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு பெற்று தந்தார். அந்த ஒரு வெற்றி நினைவாகத்தான் ஜெயராக்கினி அம்மா, ஜெயராக்கினி அன்னை என்று அன்னை பெருமையாக அழைக்கப்பட்டால், அந்த ஒரு வெற்றிக்காக தான் ஜெபமாலையை ஜெபித்து இந்த வெற்றியை பெற்றுக்கொண்டதனுடைய ஒரு மகிழ்வாக ஜெபமாலை அன்னை என்கிற ஒரு பெயரிலும் இந்த விழாவை கொண்டாட அப்பொழுது இருந்த திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் வழிவகுக்கிறார். அதற்கு பிறகு பாதுகாப்பாக இருந்த கத்தோலிக்க திருச்சபையில ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாவது ஆண்டு பிரான்ஸ் தேசத்தை சார்ந்த நெப்போலியன் போனபார்ட் என்கிற ஒரு அரசன் கொஞ்சம் கொஞ்சமாக ஐரோப்பா முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகிறான். கடைசியில இத்தாலியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து திருத்தந்தையர்கள் வசித்த அந்த வத்திக்கான் நகரத்திற்கும் வந்து அவன் வந்து ஒரு பிரகடனம் செய்கிறான். அதற்கு முன்பாக அரசு தலைவர்கள் வேறு, கிறிஸ்தவத்தின் தலைவராக இருந்த திருத்தந்தை வேறு, அரசு பொறுப்புகள், அரசு அதிகாரம் மற்றும் மத அதிகாரம் என்று இரண்டாக இருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் வரலாற்றில் முதல் முதலாக இந்த நெப்போலியன் போனபார்ட் என்பவன் அரசு அதிகாரமும் எனக்கே, மத அதிகாரமும் எனக்கே அப்படி என்று தனக்கு தானே முடிசூட்டி கொண்டு அப்பொழுது இருந்த திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அவர்களை சவோனா என்கிற ஒரு தீவுல அவரை சிறைபிடித்து வைக்கிறான். அன்புமிக்கவர்களே, ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்காவது ஆண்டு வரையில திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் அந்த தீவுல சிறை வைக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்காவது ஆண்டு திருத்தந்தை விடுதலை செய்யப்பட்டார்.
அவர் விடுதலை செய்யப்பட்ட பிறகு சில ஆண்டுகளுக்கு பிறகு நெப்போலியன் போனபார்ட் என்கிற அந்த அரசன் வாட்டர்லூ என்கிற ஒரு இடத்துல தோற்கடிக்கப்பட்டான் என்பது வரலாறு. இப்படியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்காவது ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் இத்தாலி தேசத்திற்குள்ள நுழைந்து ரோம் நகரத்திற்கு வருகிற வழியெல்லாம் எங்கெல்லாம் அன்னை மரியாளுக்கான தேவாலயங்கள் இருந்ததோ அந்த தேவாலயங்களுக்கு சென்று அன்னை மரியாளுடைய சொரூபத்திற்கு மணிமுடி சூட்டி நன்றி தெரிவித்து அவர் ரோம் நகரத்திற்கு வருகிறார். ரோம் நகரத்திற்கு வந்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாவது ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி கிறிஸ்தவர்களின் சகாயி, கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்த அன்னை மரியாளுக்கென்று இந்த விழாவை ஏற்படுத்தி கிறிஸ்தவர்களின் சகாயி என்கிற பெயரோடு கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்த, கிறிஸ்தவர்களுக்கு சகாயம் செய்த அன்னை மரியாளுக்கென்று இந்த பெருவிழாவை எடுக்க ஆணையிட்டார் திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர். அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ஒரு குழந்தை பிறக்கிறது, ஜோவானி போஸ்கோ என்று சொல்லப்படுகிற புனித ஜான் போஸ்கோ. அன்னை மரியாள் கிறிஸ்தவர்களின் சகாயி என்று கொண்டாடப்பட்ட அதே ஆண்டு தொன்போஸ்கோ பிறக்கிறார். அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுதே அன்னை மரியாளை அவருக்கு தாயாக அறிமுகப்படுத்தி வைக்கிறார். மம்மா மார்கரெட் என்று சொல்லப்படுகிற தூய தொன்போஸ்கோவினுடைய தாய். அன்னை மரியாளுடைய அரவணைப்பில் வளர்ந்த தூய தொன்போஸ்கோ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ஆண்களுக்கான ஒரு துறவற சபையை, சலேசிய சபையை உருவாக்குகிறார். அதற்கு பிறகு பெண்களுக்கான ஒரு துறவு சபை. அன்னை மரியாளை தூய தொன்போஸ்கோ எவ்வளவு அன்பு செய்திருந்தார் என்றால், அந்த பெண்களுக்கான துறவு சபைக்கு அவர் வைத்த பெயர் Daughters of Mary Help of Christians, Figlie di Maria Ausiliatrice அப்படி என்று சொல்வார். அப்படி என்றால் சகாய அன்னையினுடைய புதல்விகள், அன்னை மரியாளுடைய பிம்பங்களாக, அன்னை மரியாளுடைய மறு உருவங்களாக இந்த மண்ணுலகில் சலேசிய அருட்சகோதரிகள் விளங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு இந்த பெயரை இட்டார் தூய தொன்போஸ்கோ. அன்புமிக்கவர்களே, உலகம் முழுவதும் சகாய அன்னையினுடைய பக்தி முயற்சி, உலகம் முழுவதும் சகாய அன்னைக்கான நவநாள் ஜெபங்கள், உலகம் முழுவதும் சகாய அன்னையை நோக்கிய மன்றாட்டு மாலை அப்படி என்று சொல்லி சகாய அன்னையினுடைய பக்தியை உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்த மிகப்பெரிய ஒரு பெருமை தூய தொன்போஸ்கோவை சாரும். அன்புமிக்கவர்களே, இந்த கிறிஸ்தவர்களின் சகாயியான அன்னை மரியாளுடைய இந்த விழா நாளில் என்ன பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படி என்று சிந்தித்த பொழுது தொன்போஸ்கோவுடைய வாழ்க்கையிலிருந்து மூன்றே மூன்று காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொன்போஸ்கோவுக்கு அவருடைய அன்னை மம்மா மார்கரெட் வாழ்க்கையில கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு என்பது அன்னை மரியாளை மூவேளை ஜெபம் மூலமாகவும் ஜெபமாலை மூலமாகவும் தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்ள செய்ததுதான். சிறிய குழந்தையிலிருந்து இறக்கும் தருவாயில கூட அன்னை மரியாள் மீது அவர் கொண்டிருந்த விசுவாசம், அன்னை மரியாளை பற்றி அவர் பரப்பிய பக்தி முயற்சிகள் அவருடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கருதப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற துறவரத்தாரும் குருக்களும் கன்னியரும் குடும்ப உறுப்பினர்களும் குடும்ப தலைவிகளும் உங்கள் பிள்ளைகளுக்கு அன்னை மரியாளை அறிமுகப்படுத்துங்கள். மூவேளை ஜெபம் மூலமாக, ஜெபமாலையின் மூலமாக அவளோடு அவர்கள் தொடர்பில் இருக்கிற நேரத்தில் விசுவாசத்தில் வளர்வார்கள். இயேசுவிடத்தில் பத்திரமாக அன்னை மரியாள் கொண்டு செல்வாள். ஆகவே அன்னை மரியாளை உங்களுடைய தாயாக, உங்கள் பிள்ளைகளுக்கு தாயாக, உங்கள் குடும்பங்களுக்கு தாயாக இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு அன்னையோடு பயணியுங்கள். இரண்டாவது செய்தியாக, தொன்போஸ்கோவுடைய சலேசிய சபை நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகளில் இன்றைக்கு பிரசன்னமாக இருந்து லட்சக்கணக்கான இளையோருக்கு பணி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தன்னுடைய வாழ்நாளில் இறுதியில் தொன்போஸ்கோ சொன்ன ஒரு வார்த்தை, she did it all அப்படி என்று, அவளே அன்னை மரியாளே இவை அனைத்தையுமே செய்தாள் அப்படி என்று தனக்கென எந்த பெருமையையும் அவர் தேடிக்கொள்ளாமல் கடைசி வார்த்தை வரையில அன்னை மரியாளே என்னை வழிநடத்தினாள், அவளே இவை அனைத்தையும் செய்தாள் என்று சொல்லுகிற அளவுக்கு அன்னை மரியாள் மீது நம்பிக்கையும் விசுவாசம் கொண்ட ஒரு புனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய குடும்பங்களில் வேதனைகள், துன்பங்கள் அல்லது பல தடைகள் வருகிற நேரத்தில் கிறிஸ்தவர்களை எல்லா நேரங்களிலும் காப்பாற்றிய, கிறிஸ்தவர்களுக்கு எல்லா நேரத்திலும் சகாயத்தை செய்த அன்னை மரியாளிடத்தில் செல்லுங்கள், நிச்சயமாக அவள் உங்களை வழிநடத்துவாள் என்கிற இரண்டாவது செய்தியையும் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி ஒரு செய்தியாக தொன்போஸ்கோ அடிக்கடி சொன்ன ஒரு வசனம் என்பது, அன்னையிடம் செல்லுங்கள், புதுமைகள் என்னவென்று காண்பீர்கள். அன்பு மிக்கவர்களே, உங்கள் குடும்பங்களில் கூட புதுமைகளை நீங்கள் காண வேண்டுமா? அன்னை மரியாளிடத்தில் செல்லுங்கள், நிச்சயமாக இயேசுவிடமிருந்து அவற்றை நமக்கு பெற்று தருவாள் என்கிற உறுதியை இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. கிறிஸ்தவர்களின் சகாயியான புனித கன்னி மரியாவினுடைய இந்த விழாவில் அன்னையினுடைய பிரசன்னம் உங்கள் குடும்பங்களிலிருந்து அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் சாவிலிருந்தும் அவள் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் நம்மை பாதுகாப்பாக கொண்டு செல்ல அவளுடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
Kindly subscribe Indraya Manna.